தமிழ் மொழியை தென்னிந்திய மொழிகளின் தாய்மொழின்னு சொல்லும் போது மற்ற மொழிகள் இவ்வளவு பெரிய எதிர்ப்பை தெரிவிக்குதுன்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் தமிழ் பேசுகிற தமிழர்களே தமிழை மறந்ததுதான். ஏன்னா நமக்கு அதனுடைய ஆழம், அதனுடைய வளமை நமக்கு தெரியாம போனதால நம்ம இப்ப நீங்க சொன்ன மாதிரி தான் எனக்கே ஒரு நம்ம மிகைப்படுத்துறோமோன்னு ஒரு சந்தேகம் வருதுன்னு சொல்றீங்களா, அது ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா நமக்கு உண்மையா நம்ம மொழியுடைய நீள அகலம் தெரியாம போயிடுச்சு. தெலுங்குல சொல்லுன்னா என்னன்னு சொல்லுவோம், தெலுங்குல செப்பு அப்படின்னு சொல்லுவோம். செப்பு எப்ப வந்தது தெலுங்குக்கு? முதல்ல தெலுங்குல சொல்லக்கூடிய செப்புங்கிறது தெலுங்கு சொல்லே கிடையாது தெரியுமா, தமிழ் சொல். பாரதியார் பாடுகிறார்ல, செப்பு மொழி 18உடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையால். இப்ப பாரதியார் காலத்துல இருந்து வந்ததா? கிடையாது. சிலப்பதிகாரத்துல கண்ணகி பேசுறா ராஜாவை பார்த்து என்னன்னு, தேரா மன்னா செப்புவது உடையங்கிற. 2000 வருஷத்துக்கு முன்னாடி செப்பு ஏன் தமிழ் சொல்? இன்னைக்கு தமிழ் யாராவது செப்புன்னு பேசுறீங்களா? பேசுறது இல்ல. சொல்லுங்கிறதுக்கு 47 சொற்கள் தமிழ்ல இருக்கு. அதுல பறைதல்ங்கிறது ஒரு சொல். நம்ம இப்ப அதை சொல்றது இல்ல. ஆனா கேரளா போனீங்கன்னா எந்த பறையும் அவன் எடுத்துக்கிட்டான். இன்றைக்கு நாம் பறையும் சொல்வதால் இல்லாமல் போனதால், நாம் இன்றைக்கு செப்பு என்பது சொல்லாமல் போனதால் அது தமிழ் இல்லை என்பது ஒருபோதும் ஆகாது. ஏன்னா செப்புங்கிற சொல்லுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட லிட்ரேச்சர் ஆதாரம் இருக்கு. தெலுங்குல 2000 வருஷத்துக்கு முன்னாடி லிட்ரேச்சர் ஆதாரம் இருக்கா? சொல்ல சொல்லுங்க, இருக்கா? இல்ல. அப்ப ஏத்துக்க ஏன் தயங்குறாங்கன்னா நம்ம மக்களிடமே அதை கொண்டு வந்து சேர்க்கல. நீங்கள் கன்னடத்துல இருக்கிற பல சொற்கள் நம்முடைய சொற்கள், தெலுங்குல இருக்கிற பல சொற்கள் நம்முடைய சொற்கள். காணப்பெட்டல தெலுங்குல சொல்ல அப்படின்னா என்ன? நான் பார்க்கல. அது காண பெற்று இலதுங்கிற தமிழ் சொல் தான் காணப்பெற்றல. தெலுங்குல லேது அப்படின்னு சொல்றாங்களே, இலது அப்படிங்கிற தமிழ் சொல் தான் லேது அப்படிங்கிற தமிழ் சொல். அப்ப இதை ஏன் நம்மளால ஏத்துக்க முடியலன்னா நம்ம மக்களுக்கே முதல்ல தமிழ் தான் இந்த மொழிகளுக்கு தாய் என்பதை சொல்லி வளர்க்கறதை விட்டுட்டோம். ஏன்னா நம்ம தமிழ் தாய் வாழ்த்திலே ஒரு பேராகிராஃப் நம்ம எடுத்துட்டோம். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தே பிறந்து ஒன்றுவல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திறமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே தான் நம்மளுடைய பாட்டு. பாட்டிலே எடுத்துட்டீங்க. அப்ப நம்ம ஆட்களுக்கு எங்க தெரியும்? தெரியாது. இந்த எல்லா தென்னிந்திய மொழிகளுக்கும் ஒரு தாய்மொழி இருக்கணும். அதை இவங்க என்ன சொல்றாங்கன்னா புரோட்டோ திராவிடன் மொழி அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு தாய்மொழியில இருந்து ஒரு மொழிகள் உருவாச்சுன்னா அந்த தாய்மொழி செத்து போயிடுமா? எப்படியோ அந்த தாய்மொழியில இருந்து சில சொற்கள் வந்தாலும் அந்த மொழி இந்த சொல்லோடு சேர்ந்து இருக்கணும்ல. அந்த மொழி எது? அப்ப தென்னிந்திய மொழியில அதாவது ஒன்னாதான் இருக்கும். அது எதுனா எந்த மொழி அந்த மூலத்தோடு பொருந்துகிற ஆற்றல் இருக்கிறதாக இருக்கிறதோ அந்த மொழி தான் அந்த புரோட்டோ திராவிடன் மொழி என்றால், நீங்க இருக்கிற இந்த எல்லா மொழியை விடவும் தமிழ் மொழி தான் அந்த வேறு மொழியோடு பொருந்துகிறது. நீங்க வட சொல்லெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா தெலுங்குல மொழி ஆளுமை பண்ண முடியாது. வட சொல்லெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா கன்னடத்தால மொழி ஆளுமை பண்ண முடியாது. வட சொல்லெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா மலையாளத்தால மொழி ஆளுமை பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் தமிழிலே வட சொல்ல எடுத்துட்டாலும் தமிழ் நிற்கும். அப்ப அதுதான் என்ன உதாரணம்னா இந்த மொத்த தென்னிந்திய மொழிகளுக்கும் தமிழ் தான் வேர் மொழி என்பதற்கு அதுதான் சான்று. நான் இன்னும் சொல்றேன், தென்னிந்திய மொழின்னு சொல்றது கூட கம்மி, உலக மொழிகளுக்கே கூட தமிழ் தான் தாயாக நிற்கிறது. இதை நான் சொல்லல, இருக்கிறேன். நம்மளை கேட்கறாங்க, நீ என்ன மொழியில் அறிஞரா? கமலஹாசன் பேசும்போது நீ நடிகர் தானே, நீ என்ன மொழியில் அறிஞரா? இப்ப என்ன கேட்கலாம், நீ என்ன மொழியில் அறிஞரா? நான் மொழியில் அறிஞர் இல்ல. ஆனால் எங்கள் மொழியில் தேவநேய பாவாணர் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஆங்கிலம், பிரெஞ்சு என்று பல மொழிகள் தெரியும். அவர் ஆய்ந்து சொன்னார், வேர்ச்சொல் கட்டுரை கொடுத்தார். அவர் சொல்றார், ஆங்கிலத்துல பேர்டு அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. ஏன்டா பேர்டுன்னு வந்து அவனை கேளுங்க, ரீசன் கிடையாது. ஆனா பேர்டு ஏன் வந்து அவனை கேட்டா நான் கிரேக்கத்துல இருந்து எடுத்தேன். கிரேக்கம் சொல்லுது பேர்டு எங்க இருந்து எடுத்த? பேர்டுனா என்ன? பேர்டுனா பெண் பறவை. எங்க இருந்து எடுத்த தெரியாது. தமிழிலே பேடு என்றால் பெண் பறவை. நீயோ குயில் பேடு பண்பாடும் ஆனந்த கிளிப்பேடு ஏனோ தெய்வம் சதி செய்தது. நம்ம பாட்டுல வருது அந்த பேடு என்கிற சொல்லுதான் ஆங்கிலத்தில் பேர்டு, தூம்பு என்கிற சொல் தான் ஆங்கிலத்தில் டியூப். அப்போ தென்னிந்திய மொழிக்கு மட்டுமல்ல, நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் எவ்வளவு நீங்க கத்தனாலும் உலக மொழிக்கு தமிழ்.